அகதா கிறிஸ்டியின் குரூர வீடு அத்தியாயம் 20. விசாரணை நான் எதிர்பார்த்தபடிதான் சென்றது. போலீசாரின் வேண்டுகோளுக்கிணங்கி இன்னும் தள்ளி வைக்கப்பட்டது. ஸ்தலத்தில் பார்த்து முடிவெடுத்தது போல ஜோசபைனின் காயங்கள் ஆழமாய் இல்லை என்றும், ஆதலால் அவள் மிக விரைவில் சுகமாகி விடுவாள் என்றும் நேற்று இரவு மருத்துவமனையிலிருந்து தகவல் வந்ததிலிருந்து எங்களை பிடித்திருந்த சோர்வு விலகி இருந்தது. தற்சமயம் அவள் தாயார் உட்பட யாரும் வந்து அவளை பார்த்து சிறுமியின் மூளைக்கு வேண்டாத வேலை தரவேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டனர். அம்மாவை அனுப்பவே கூடாது என என்னிடம் முணுமுணுத்தாள் சோஃபியா. மருத்துவரிடம் கண்டிப்பாக இதை சொல்லிவிட்டேன். அவருக்கும் அம்மாவின் குணம் தெரியும். நான் அவளை சற்று வேற்றுமையாய் பார்ப்பது விளங்கியிருக்க வேண்டும். என்ன அப்படி ஒரு திருப்தியற்ற பார்வை என்றாள். இது போன்ற சமயங்களில் ஒரு தாயாருக்கு தன் சின்ன பிள்ளை மீதான பாச ஆதங்கங்கள் இருக்கக்கூடாதா என பேச முயன்ற என்னை, உன் ஆதிகால கருத்துக்களுக்கு வாழ்த்துக்கள் சார்லஸ். ஆனால் இன்னும் உனக்கு என் அம்மா என்னவெல்லாம் செய்வாள் என்பது குறித்த பூரண அனுபவம் கிடைக்கவில்லை. பாவம், அவளை சொல்லி என்ன பலன்? அவள் வேதியியல் கூறுகள் அப்படி. அங்கு வந்து நாடக பாணியில் வசனம் பேசி அழுது துடித்து எல்லாம் செய்வாள், செய்தே தீருவாள். உலகே நாடக மேடை என்னும் தத்துவம் என் அம்மா கடைபிடிக்கும் வாழ்க்கை. நாடகத்துக்கு வேண்டுமானால் இப்படிப்பட்ட கூத்து பொருந்தும். முன்னேறி வரும் ஜோசப்பைனுக்கு பொருந்துமா சொல்லு? இனியவளே, நீ எல்லோரின் நல்வாழ்வு பற்றியும் நினைத்தபடி வாழ்கிறாய் இல்லையா? குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் அப்படி இருந்துதானே ஆக வேண்டும். அதுவும் தாத்தா இல்லாத இச்சமயத்தில். தனது வாரிசாய் சோஃபியாவை எத்தனை சரியாக கணித்துள்ளார் லியோனைட். பெரியவர் ஏமாற்றப்படவில்லை. இதோ குடும்பத்தின் நல்வாழ்வு கருதிய சுமை ஏற்கனவே சோஃபியாவின் தோள்களில் ஒரு சுக சுமையாய் ஏற ஆரம்பித்துவிட்டது. மகதாவின் வரவேற்பறையில் உயில் குறித்த அறிவிப்பை வெளியிடுவதாய் ஏற்பாடு. தன் தொண்டையை தீர்க்கப்படுத்தி கொண்ட கைட்ஸ்கில், வணக்கம். என் கடமையின்படி உங்கள் எல்லோருக்கும் ஒரு அறிவிப்பினை செய்ய உள்ளேன் என்று துவங்கினார். வக்கீல் என்ன சொல்லப் போகிறார் என்பது முன்கூட்டியே எனக்கு தெரிந்திருந்ததால் விஷயம் அறிவிக்கப்பட்டதும் குடும்பத்தாரின் முகபாவங்கள் எப்படியெல்லாம் மாறப்போகின்றன என்னும் குறிப்பெடுக்க நான் தயாராகினேன்.
வளவளக்காமல் வக்கீலின் பணி இது என்னும் கோணத்தில் பேசினார் கைட்ஸ்கில். முதலில் லியோனைட்டின் கடிதத்தையும் பின் உயிலையும் படித்தார். படிக்கும்போதே ஒவ்வொருவரின் தனிப்பட்ட உணர்வுகளையும் கோபங்களையும் கவனித்த வண்ணம் இருந்தார். ஆஹா, எப்படியெல்லாம் ஒவ்வொருவரும் முகம் மாறுகின்றனர்! எல்லோரையும் ஒரே சமயத்தில் ரசித்து கவனிக்க எல்லா புறமும் எனக்கு கண்கள் இருக்கக்கூடாதா என வேண்டினேன். பிராண்டா லாரன்ஸ் இருவர் மீதும் நான் அதிகம் கவனம் செலுத்தவில்லை. பிராண்டாவின் பங்கில் எந்த மாற்றமும் இல்லை. ரோஜர், பிலிப், பிறகு கிளம்சி, மகதா ஆகியோரைதான் நான் கூர்மையாக ஊடுருவினேன். ஆரவாரம் செய்யாமல் அமைதி காத்தனர் என்பதுதான் என் முதல் கருத்து. பிலிப் வழக்கம்போல் உதடு திறக்காமல் தன் நாற்காலியில் தலையை சாய்த்து அமர்ந்து கொண்டு மேலே பார்த்த வண்ணமாயிருந்தார். பேசவில்லை. மாறாக மகதா கைட்ஸ்கில் வாசித்து முடித்த மறுகணம் மளமளவென பேச ஆரம்பித்தார். வேகமாய் பீச்சடிக்கும் குழாய் நீரின் வேகத்தில் கத்தினார். கண்ணே சோஃபியா, எப்படிப்பட்ட அசாதாரண பொக்கிஷம் கிடைத்துள்ளதடி! கிழவனுக்குத்தான் எத்தனை தந்திரம் கபடம், குடும்பத்தையே என்னமா வஞ்சித்து விட்டார். அவர் பணத்துக்குத்தானே நாங்கள் எல்லோரும் அவர் வாலை பிடித்து கொண்டு சுற்றினோம். இப்படி சூது செய்து விட்டாரே, எங்களை நம்பவில்லை பார்த்தையா? பழைய உயில்படியே பிரித்திருந்தாலும் பணம் கிடைத்ததும் நாங்கள் என்ன கிழத்தை நட்டாற்றிலா விடப் போகிறோம்? சோஃபியா மீது இத்தனை அபிலாஷையும் மதிப்பும் வைத்திருந்ததாய் காட்டிக்கொண்டதே கிடையாது. அப்பப்பா, எந்த நாடகமும் இப்படி ஒரு திருப்பம் கண்டிருக்காதுடு சாமி. இப்படி பேசி முடித்தவர் சட்டென சோஃபியாவின் இடைகளுக்குள் கைவிட்டு தன்னுடன் அணைத்து அவளை இப்படியும் அப்படியும் ஆட்டி நாடக பாணியில் வாழ்த்து தெரிவித்துவிட்டு, செல்வி சோஃபியா, செல்வமற்ற நெஞ்சுடைந்த உன் கிழ தாயார் கை நீட்டி கேட்கிறேன் என்று அவள் முன் தடாலென மண்டியிட்டவர் கிளையில் அமரும் பறவையின் பிடியாய் அவள் கையை பிடித்து, அவ்வப்பொழுது சிறு பணம் தந்து உதவ மாட்டாயா? நான் படம் பார்க்க வேண்டுமடி என்று ஓய்ந்தார். திரும்பிய பிலிப், மகதா நிறுத்து என்று எரிச்சலானார். எந்த கோமாளி ஆட்டத்துக்கும் இது மேடை கிடையாது. அவள் அக்கண்டு கொள்வதாகவே இல்லை. ஹோ ரோஜர் என அவன் பக்கம் பாய்ந்தார். நீ பாவமப்பா, உன் அருமை தந்தை உன்னை மீட்க ஓடோடி வந்தார். அது நிறைவேறும் முன் போய்விட்டார். இந்நிலையில் உனக்கு ஒரு பவுண்டு, ஒரே ஒரு பவுண்டு கூட இல்லாமல் போய்விட்டதே ராசா என்று அவனிடம் போய் வசனம் பேசியவர் சோஃபியா பக்கம் திரும்பி, சோஃபியம்மா என்றழைத்தபடியே அவளை நெருங்கி, பெரியப்பாவுக்கு உதவ என்று ஏதேனோ செய்துவிடடி என் செல்லம் என்று சிபாரிசு செய்தார். ஒன்றும் வேண்டாம் என இடைமறித்தார் கிளம்சி.
ஓரடி முன் வந்து நின்றார். அவர் முகத்தில் எதிர்ப்பு இருந்தது. எந்த உதவியும், குறிப்பாய் பணம் சம்பந்தமாய் எந்த உதவியும் வேண்டாம், வேண்டவே வேண்டாம். தன் உடம்பை தூக்கி கொண்டு பாரம் தாங்காது ஓர் அவலட்சணமாய் நடை நடந்து சோஃபியாவை நெருங்கிய ரோஜர் இலகிய மனம் கொண்டவராய், என் அருமை சோஃபியா, சொத்தில் துளியும் எனக்கு வேண்டாம். அசோசியேட்டட் கேட்டரிங் பிரச்சனை தீர்ந்ததும் அல்லது நிர்வாகம் முழுவதுமாய் திவாலாகி மடிந்ததும் இதுதான் நடக்கும் என்று முடிவாகியுள்ளது. நானும் உன் பெரியம்மா கிளம்சியும் வெகு தூரம் நகர்ந்து மேற்கிந்திய நாட்டுக்கு சென்று மிக சாதாரணமான வாழ்க்கையை வாழ முடிவு செய்துள்ளோம். நான் மிகவும் சாதாரண பிரஜையாய் வாழ நினைப்பவன் சோஃபியா. பணம் எனக்கு ஒரு பொருட்டே அல்ல. வேண்டுமென்றால் என்னை முழுவதுமாக அறிந்துள்ள கிளம்சியை கேட்டுப்பார் என்று தழுதழுத்தார். உணர்ச்சி வசப்பட்ட ரோஜர் அவளுக்கு முன் தலை குனிந்து அமைதியாய் நின்று கொண்டிருந்த போது அதிகார தோரணையோடு ஒரு குரல் உடைந்து ஒலித்தது. ஹெடித் எவலண்ட். அதெல்லாம் சரிதான் ரோஜர். இருந்தாலும் உன் நிறுவனம் அடைந்துள்ள அவப்பெயருக்கு நீ பொறுப்பேற்றுதான் ஆக வேண்டும். இந்த நாலு சுவற்றுக்குள் அல்ல, சமுதாயத்தின் முன். புரிகிறதா? இப்பொழுது ஏற்பட்ட திருப்பங்களுக்கு நடுவில், அதாவது இந்த உயில் திருப்பத்தை குறிப்பிடுகிறேன், இதன் நடுவில் நீ பூமி உருண்டையின் அடியில் எங்கேயாவது போய் ஒளிந்து கொள்ள பார்த்தால் அதனால் சோஃபியா மீது விழக்கூடிய குற்றச்சாட்டுகள் மிக மோசமானவையாக இருக்கும். சமுதாயத்தை பற்றி நாம் ஏன் கவலைப்பட வேண்டும்? நாக்கில் நரம்பற்ற சமுதாயம் இது என மிளகாயாய் கேட்டார் கிளம்சி. உனக்கு சமுதாயம் ஒரு பொருட்டே அல்ல என்பது நாங்கள் அறிந்ததே கிளம்சி என்று கிளம்சி அதிரும்படி ஒரு குத்து குத்தினார் எடித். ஆனால் சோஃபியா இந்த சமுதாயத்தில் தான் வாழ்கிறாள். சமுதாயத்தை மதித்தும் இருக்கிறாள். இன்னும் திருமணமாகாத பெண் வேறு. அவளுக்கு இச்சமுதாயம் பற்றி பயம் உண்டு என்று விட்டு சோஃபியா பக்கமாய் சில அடிகள் நடந்து நின்ற எடித்து, சிறப்பான தராசுத்தனம் மிக்க சிந்தனை உள்ள பெண்ணிவள். நல்ல இதயமும் உள்ளது. லியோனைட் தனக்கு பிறகு குடும்ப எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இவளை தேர்வு செய்திருப்பதில் இரண்டாம் கருத்து இருக்கவே முடியாது, கூடாது என்று முழங்கிவிட்டு சோஃபியாவை நெருங்கி அவளுக்கு மட்டும் சொல்லும் தோணியில் பணம் கிடைத்துவிட்ட கணத்தால் பேராசை கொண்டோ அல்லது ரோஜர் தானே நிறுவனத்தின் இந்நிலைக்கு காரணம், எனவே நொடித்து போகட்டும் என்று நினைத்தோ நீ பணத்தை அவனுக்களித்து காப்பாற்றுவதில் சுணக்கம் காட்டினால் அது எங்களின் மாபெரும் துரதிருஷ்டமாகிவிடும் என்றார். அங்கு நின்று கொண்டிருந்த ரோஜருக்கும் இது கேட்டிருக்க வேண்டும். துடித்தார். அம்மா!
உங்களை எவ்வளவு விரும்புகிறேன். ஆனால் இத்தனை நாட்கள் என்னை வளர்த்துள்ள நீங்கள் என்னை புரிந்து கொள்ள இன்னும் துவங்க கூட இல்லையே என்னும் போது மனம் வாடுகிறதம்மா. எனக்கும் கிளம்சிக்கும் எங்களுக்கும் என்ன வேண்டும் என்று தெரியும், என்ன வேண்டாம் என்றும் தெரியும். எங்களுக்கு பாத்தியதை இல்லாதது எங்களுக்கு தேவையே இல்லை அம்மா. கணவரின் இந்த தன்னிலை விளக்கம் கிளம்சியை கோபத்தின் உச்சத்திற்கு இட்டுச் சென்றது. கன்னங்கள் சிவந்தன. ஒருவரும் ரோஜரை புரிந்து கொள்ளவில்லையே என்றபடி விறுவிறுவென ரோஜரை நெருங்கியவர், நிறுவனம் மூழ்கிவிட்டதால் ஏதோ நாங்கள் பணம் பணம் என அலைய உள்ளதாகவோ முடிவு கட்டி பேசி வருகிறீர்கள். அவரை எப்போதும் நீங்கள் புரிந்து கொண்டது இல்லை, புரிந்து கொள்ளவும் மாட்டீர்கள். வா ரோஜர், இவர்களிடம் என்ன விளக்கம் வேண்டி கிடக்கிறது என்று அவர் கையை பிடித்தபடி வெளியேறினார். நொடியும் வீணாகாது ஆவணங்களை தயார் செய்ய முனைந்த கைட்ஸ்கில் குடும்ப தகராறுகள் அவரை எரிச்சலூட்டுவதாக விளங்கியது. இப்பொழுது சோஃபியாவிடமே என் கண்கள் வந்து நின்றன. கைகளை மார்புக்கு குறுக்கே கட்டியபடி குளிருக்காக மூட்டப்பட்ட அருகில் எரியும் தீயின் ஜுவாலை வெளிச்சத்தில் தகதகக்கும் தங்கமாய் மேற்பார்வை பார்த்தபடி ஸ்திரமாய் நின்று கொண்டிருந்தாள் அவள். இதோ சில நொடிகளுக்கு முன்தான் எதிர்பாராத கோடீஸ்வரியானாள் சோஃபியா. ஆனால் தன் தலையாய சிந்தனை அவள் இந்த அதிர்ஷ்டத்தால் எத்தனை தனிமையாக்கப்பட்டு விட்டாள் என்பதிலேயே சென்றது. அவளுக்கும் அவளின் ஏனைய குடும்பத்தாருக்கும் இடையே தாண்ட முடியாத ஒரு பெருஞ்சுவர் எழுப்பப்பட்டுவிட்டது. ஆக சோஃபியா எல்லோரிடமிருந்தும் பிரிக்கப்பட்டு விட்டாள். பணம் படுத்தும் பாடு. எனினும் முழு நிதானமாய் கடுகு அளவு கூட அதிகாரமில்லாதவளை கவனித்த போது அவளுக்கு இத்தகவல் ஏற்கனவே தெரிந்திருக்குமோ என எனக்குள் ஒரு விந்தையான கற்பனை உருவாயிற்று. லியோனைட் தாளாத சுமை கொண்ட இந்த அகண்ட குடும்ப பாரத்தை சோஃபியா தோள்களில் இதோ இப்பொழுது அதிகாரபூர்வமாக இறக்கி வைத்து விட்டார். அவர் ஆன்மா சாந்தி அடைந்திருக்கும். இவளும் சுமத்தப்பட்டுள்ள இச்சுமையை தூசாக தாங்கக்கூடியவள்தான், சந்தேகமே இல்லை. இருந்தாலும் திடுமென தனிமையாகி கொண்டிருக்கும் அவளை பார்க்க எனக்கு மிக பரிதாபமாக இருந்தது. இதுவரை சோஃபியா எதுவும் பேசவில்லை. அதற்கு ஒரு வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. அப்படியே இருந்துவிட முடியுமா? இன்னும் துரித நேரத்தில் வாய் திறக்க வேண்டிய நிர்பந்தம் வரத்தான் போகின்றது. இதுவரை பேசியவர்களிடமிருந்து அவர்களின் குடும்ப பாசம் என்னும் நிலையில் அவளுக்கு எதிராக விரோத போக்கு ஒன்று உருவாவது விளங்கியது. மகதாவின் அருமையான நாடக பங்களிப்பில் வெளிவந்த வசனங்கள் கூட சோஃபியா அடைந்துள்ள பணத்தை எப்படியாவது அபகரிப்பதிலும் இவ்வாறு ஒரு நொடியில் இங்கிலாந்தை விலைக்கு வாங்கும் அளவு செல்வத்தை பெற்றுவிட்டதால் அவள் மேல் ஒரு வெறுப்பையும் உமிழ்ந்தன. யாருமே மனம் திறந்து பேசவில்லை. எல்லோரும் மன ஆழத்திலும் தளந்தொடாத விரோத மின்சாரம் இருக்கத்தான் வேண்டும். அவை அமிலமாய் வெளியாகும்போது சோஃபியா எதிர்கொண்டு பேசித்தானே ஆக வேண்டும். எனக்கு சோஃபியாவின் பாதுகாப்பு மீது புது பயம் விளைந்தது. திரு கைட்ஸ்கில்லின் தொண்டை செருமல் சிறு உரை ஒன்றுக்கு வாசல் திறந்தது. என் வாழ்த்துக்களை பெற்றுக்கொள்ளுங்கள் சோஃபியா என்று துவங்கினார். நீங்கள் மாபெரும் செல்வந்தராகி விட்டீர்கள். அத்தனையும், அதாவது உங்களை சேர வேண்டிய முழு சொத்தினையும் அதிகாரபூர்வமாக எழுதி நிலைப்படுத்த சில தினங்கள் ஆகும். ஆனால் இப்பொழுது உங்களுக்கு தேவைப்படும் அவசர பணத்தை மட்டும் அளிக்க முடியும். உங்கள் கைகளுக்குள் வந்துவிட்ட இச்சொத்தினை பற்றி எதிர்கால ஒப்பந்தங்கள் ஏதேனும் செய்ய வேண்டும் என்றால் என்னால் இயன்ற மிக சிறப்பான சட்ட அறிவுரை வழங்க இயலும். இதற்கு முன்னரே தெரிவித்துவிட்டு என் அலுவலகம் வந்தீர்களானால் விரிவாய் பேசலாம். சோஃபியா இப்பொழுதும் பேசவில்லை. ஆனால் எடித் ரோஜர் என்று ரோஜர் நிலைக்கு என்ன செய்வது என்னும் போக்கில் இழுத்தார். ரோஜர் அவராய்தான் பிழைக்க வேண்டும். முதிர்ந்தவர், 54க்கு மேல் வயது. நான் கூட முதலில் கோபப்பட்டேன். ஆனால் இவ்விதமாய் தன் சொத்துக்களை முடிவு செய்திருப்பதில் லியோனைட் ரொம்ப சரி தெரியுமா? ரோஜர் நிர்வாகத்திறனற்றவர், விட்டுவிடுவோம் என்று பொதுவாய் பேசிய வக்கீல் சோஃபியா பக்கம் திரும்பி மறுபடியும் எப்படியோ அசோசியேட் கேட்டரிங்கை தூக்கி நிறுத்த ரோஜரிடம் தந்தாலும் அவரால் அதனை நிர்வகிக்கவே முடியாது என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள் என்றார். இப்பொழுது வாய் திறந்தாள் சோஃபியா. அசோசியேட் கேட்டரிங் நிறுவனத்தை மீண்டும் உயிர்ப்பிப்பதாய் நான் கனவு கூட காணமாட்டேன். அவள் குரல் மொறுமொறுவென நிர்வாக தோரணையில் மிளிர்ந்தது. அப்படி முயல்வது ஒரு முட்டாள்தனம் என்று சேர்த்து கொண்டாள். தன் இடுங்கிய இமைகளின் இடைவேளியில் சோஃபியா பார்த்து வெற்றி கண்டதாய் சிரித்து நிம்மதியடைந்த கைட்ஸ்கில் எல்லோரிடமிருந்து விடை பெற்று வெளியேறினார். அவரவர் குடும்ப வட்டத்துக்குள் சென்று கொள்ள அவகாசம் அளிக்கப்பட்டது போன்ற சில நொடி மௌனம். பின் பிலிப் விரைப்பாய் எழுந்து, நான் என் நூலகத்துக்கு செல்ல வேண்டும், அதிக நேரத்தை வீணாக்கிவிட்டேன் என்றார். அப்பா! நம்பிக்கையற்று விண்ணப்பம் தருவது போல் அழைத்தாள் சோஃபியா. சிவந்த கண்களோடு திரும்பிய பிலிப்பை கண்டதும் சோஃபியா நடுங்கி தனக்குள் ஒடுங்குவதை கவனித்தேன்.
உன்னை நான் வாழ்த்தாததற்கு மன்னிக்கவும் என்ற பிலிப், இது எனக்கு ஓர் அதிர்ச்சி, எதிர்பாராத பேரதிர்ச்சி. இப்படி என்னை மனிதத்தன்மை அற்ற என் அப்பாவே நடத்துவார் என நான் நினைத்தது கூட பார்க்கவில்லை. அவர் மீது நான் வைத்திருந்த பாசத்தை, அவர் மீது நான் கொண்டிருந்த கரிசனத்தை, எல்லாவற்றையும் விட அவர் மீது நான் செலுத்தியிருந்த பக்தியை, ஆமாம் பக்தி, அந்த பக்தியை அவமதித்து விட்டார். குரல் உயராவிட்டாலும் உள்ளுக்குள் வெடித்தார். ஐஸ் கட்டியாய் இறுகியிருந்தது பிலிப்பின் உணர்ச்சி கொந்தளிப்பு. ஓ கடவுளே, எனக்கு ஏன் இப்படி செய்தார்? அவருக்கு எப்பொழுதுமே நான் ஒரு எடுப்பார் கைப்பிள்ளைதான், எப்பொழுதுமே. கைத்தாங்கலாய் நாற்காலியை பிடித்து கொண்டு மீண்டும் உட்கார்ந்து கொண்டார். கிடையாது பிலிப் என ஓடி வந்தார் எடித். நீ அப்படி நினைக்கவே கூடாது, அது தவறு. நீ அற்பமாக்கப்பட்டதாகவோ இதை உனக்கிழைக்கப்பட்ட அவமரியாதையாகவோ கருதாதே. அப்படி கிடையாது. வயதாக இளையவர்களின் மீது நம்பிக்கை இருக்கும். பேரனோ பேத்தியோ பிறந்துவிட்டால் என்னமாய் துள்ளுகிறார்கள் இந்த முதியவர்கள். அதுபோல தவிர நிறுவனங்களில் மூழ்கி பழகப்பட்ட மூளை லியோனைட்டின் மூளை. அதனால்தான் இப்படி. எடித்தை பேசவிடவில்லை பிலிப். அவர் என்றுதான் என்னை கவனித்துள்ளார். எப்பொழுதும் ரோஜர் ரோஜர் ரோஜர். இருந்தாலும் இறுதியில் என்று தொடர்ந்த பிலிப்பின் ஆணழகு ததும்பும் முகத்தில் ஒரு வஞ்சக சந்தோஷம் வந்து அமர்ந்து கொண்டது. இருந்தாலும் இறுதியிலாவது இந்த ரோஜர் முட்டாள், எதற்கும் உபயோகமற்றவன் என புரிந்து கொண்டாரே என்று வெகு திருப்தியாய் நிறுத்தி கொண்டார். இப்படி சொல்லி முடித்த பிலிப்பின் முகத்தில்தான் எத்தனை ஒரு குரூர நிம்மதி. ரோஜரை பற்றி அப்படி புரிந்து கொண்டார். என்னை பற்றி? இடைப்புகுந்தான் ஆஸ்டஸ். இதுவரை நான் அவனை ஒரு பொருட்டாகவே எண்ணவில்லை. ஆனாலும் அவன் கேள்வியை கேட்ட விதத்திலிருந்து அவன் சொல்லொன்ன உணர்வு கொந்தளிப்பி ததும்பிக் கொண்டிருப்பதாய் தோன்றியது. முகம் சிவந்து போயிருந்தது. கண்களின் அடி முழுதும் கண்ணீர் அணை கட்டியிருந்தது. மதம் பிடித்தவனாய் கட்டுப்பாடின்றி கத்தினான். அவமானம், எனக்கு அவமானம். என்ன திமிர் இருந்தால் தாத்தா எனக்கு இப்படி செய்திருக்கலாம். கிழ திமிர். அவரின் ஒரே பேரன் நான் இல்லையா? என்னை எந்த தைரியத்தில் எந்த காரணத்தால் ஒதுக்கிவிட்டு அத்தனையும் அள்ளி சோஃபியாவுக்கு கொடுத்துள்ளார் என்று எனக்கு தெரிந்தாக வேண்டும். இது நேர்மையே அல்ல. அவரை நான் வெறுக்கிறேன், தூற்றுகிறேன். என் உயிர் உள்ளவரை அவரை மன்னிக்கவே மாட்டேன். சபித்து கொண்டே இருப்பேன். அவர் ஆன்மா சாந்தியடையவே கூடாது என்று சிறுபிள்ளைத்தனமாய் கத்தியபடி ம் ம் என ஓசை எழுப்பி அழத் தொடங்கினான். பார்த்தாலே அருவெருப்பு வரும் குள்ளன்.
என் சொந்த காலில் நின்று உலாவ நினைத்தேன், முடியவில்லை. என் ஆசைகளுக்கெல்லாம் மண் போட்டு வீட்டுக்குள்ளேயே அடைத்து வைத்த சர்வதிகாரி அவர் இறக்க வேண்டும் எனதான் நினைத்திருந்தேன். நடந்துவிட்டது. இருந்தும் என்ன பயன்? விடுதலை இல்லையே. இனி எதற்கெடுத்தாலும் இந்த சோஃபியா முன்னால் கையேந்தி நிற்க வேண்டும். மறுபடியும் ஒரு சிறை. அவள் முதுகில்தான் வாழ வேண்டும். அவராவது வயதானவர், மண்டையை போட்டார். இனி ஏது சுதந்திரம்? நான் செத்து விட்டதாகவே தோன்றுகிறது என்று நிர்தாட்சியமாய் சோஃபியாவை சபித்த ஆஸ்டஸ், மூடு வாயை, சிறு பிள்ளையாய் லட்சணமாய் இரு என்று எடித் அடக்கினார். அவன் எப்படி குமருகிறான் என்பது எனக்குத்தானே தெரியும் என்று எடித்தை ஆட்சேபித்த மகத்தாவை பார்த்து, தெரியும் மகதா, எரியும் நெருப்பில் இன்னும் எண்ணெயை ஊற்றும் அளவு உனக்கு தெரியும் என்பது எனக்கும் தெரியும் என்று கடிந்தார் எடித். தரையை ஆக்ரோஷமாய் எத்தி ஓடிய ஆஸ்டஸை அருமை மகனே என ஏதோ நாடக ஒத்திகையைப் போல கூப்பிட்டு கொண்டே ஓடினார் மகதா. எடித்தும் வெளியேறினார். சோஃபியா பிலிப்பை பார்த்தபடி நின்றாள். ஒரு கெஞ்சல் அவள் கண்களில் இருந்தது போல தோன்றியது. எனில் அதற்கு ஒன்றும் பிலிப்பிடமிருந்து பதில் கிடைக்கவில்லை. மாறாக இரக்கமற்றவராய், உன் பங்கினை அழகாக விளையாடி வெற்றி பெற்று விட்டாய் சோஃபியா என்றபடி வெளியேறி போனார். அபாண்டமாய் பேசக்கூடாது திரு பிலிப் என்றேன் நான். அவர் செவி தராது மறைந்தே விட்டார். சோஃபியா என்னை நோக்கி கைகளை நீட்ட அந்த இளம் உள்ளங்கைகள் இரண்டையும் வாங்கி என் உள்ளங்கைக்குள் பொத்திக்கொண்டேன். உன் பூ போன்ற உள்ளத்துக்கு இது ரொம்ப அதிகம் சோஃபியா, மருகினேன். கலக்கம் எதற்கு? அவர்கள் ஒவ்வொருவரும் எப்படி என உணர்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வாய்த்த வாய்ப்பு இது. அதிரவே இல்லை. அந்த கிழ லியோனைட் உன்னை எப்படி பரிதவிக்க விட்டிருக்கிறார்? இப்படி செஞ்சிருக்கவே கூடாது. உயிரோடு இருந்தபோதே எல்லாவற்றையும் நேர் செய்துவிட்டு போய் தொலைந்திருக்க வேண்டும். அவள் தன் தோள்களை நிமிர்த்தி தைரியமாய் நின்றாள். என்னால் குடும்ப பாரத்தை தூக்க முடியும் என நம்பினார். நிமிர்ந்த தன் தோள்களை இடவலமாக வெற்றி மிளிர பார்த்துவிட்டு சொன்னாள், நானும் வெற்றி பெறுவேன் என நம்புகிறேன். ஆஸ்டேஸை விடு, அவன் பங்குக்கு கத்த வேண்டும் என என் அம்மா சைகை காட்டியிருப்பாள். கத்தினான். அப்பா மனமுடைந்ததுதான் என்னை பாதித்தது. உன் அம்மா துணுக்குற்றிருக்கிறாள். மகளாயிருந்தாலும் ஒரு பெண்ணின் பின்னால் போய் ஒவ்வொரு அரிசிக்கும் நிற்க முடியுமா? தன்மான பிரச்சனைதான். பார்த்து கொண்டே இரு. நாளையே அந்த எடித் தாம்சன் நாடகத்தை துவங்கலாம் என்று வந்து என்னை நச்சரிக்கத்தான் போகிறாள். முதிர்ச்சியற்றவள் அவள்.
அதற்கு நீ என்ன சொல்லப் போகிறாய்? தன் கைகளை என்னிடமிருந்து உருவிக்கொண்டு முடிவாய் சொன்னாள், முடியாது என்பேன். அது ஒரு கனமற்ற கதை. அம்மாவால் அந்த பாத்திரத்தையெல்லாம் நிச்சயமாய் சோபிக்க முடியாது. படுதோல்வி நிச்சயம். தாயென்றும் பாராமல் நடுநிலையாய் அவள் சொன்ன இப்பதிலை கேட்டதும் ஓர் எண்ணம் என்னுள் ஓடி மறைய மெலிதாய் சிரித்தேன். கட்டுப்படுத்த முடியவில்லை. என்ன சிரிப்பு? பதில் சொல்லத்தான் வேண்டும் என்பது போல் கேட்டாள் அவள். இப்பொழுதுதான் உன்னை நம்பி சொத்தையும் இந்த குடும்பத்தையும் உன் தாத்தா ஏன் விட்டு சென்றார் என்பது எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாய் புரிகிறது என்று ஒரு சிறு இடைவேளை கொடுத்து சொன்னேன். நீ அந்த கருங்கல் கிழவரிடமிருந்து பிடுங்கப்பட்ட ஒரு சில்லு சோஃபியா.